எல்லாருக்கும் வணக்கங்க. மார்கழி மாதம் அப்படின்னாவே ஞாபகம் வர்றது கோயில். கோயிலில் காலையில் வேலைனாவே வந்து அதிகாலையில் நாமாவளி பாடும் கோயில் பிரசாதம் தாங்க. மார்கழி மாதம் என்ன செய்யலாம், முதல் நாள் வந்து எப்படி வந்து சாமி கும்பிடலாம், என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மார்கழி மாதத்தில் தான் தேவர்கள் உலா வரும் நேரங்க. அதனால் மார்கழி மாதம் வழிபாடு அப்படிங்கிறதுக்கே ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்த வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லதையே நினச்சி வேண்டுதல் வைக்கும் பொழுது நிச்சயமாக அது நடக்குங்க. இந்த மார்கழி மாதம் தொடர்ந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. முழுசாக பக்தி மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, வீடு சார்ந்து எந்த ஒரு காரியத்தையுமே பண்ணக்கூடாது. என்னென்னா புது வீடு குடி போகக்கூடாது, வீடு வாங்கக்கூடாது, வீட்டுக்கு நிலக்கால் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து எதுவுமே செய்யக்கூடாது. ஆனால் மற்ற எல்லாமே செய்யலாம். வளைகாப்பு செய்யலாம், மற்ற எல்லா ஃபங்க்ஷனும் நம்ம வந்து செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதம்தாங்க சிவபெருமானுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது வருது. அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்குரிய சிறப்பு நாளும் இந்த மாதத்துல தான் வருது. அதனால தான் இறை வழிபாடு ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக எழுந்து இறைவனை நினச்சி வழிபாடு செய்யும் பொழுது இந்த வருஷம் மட்டும் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அது வந்து நீங்கள் இன்னும் அடுத்த வருஷம் வந்து நீங்களாவே வந்து மோட்டிவேட் ஆகி நீங்கள் வந்து செய்வீங்க. நானும் அப்படி தாங்க. இந்த தடவை தான் நான் இந்த மாதிரி நேரத்தில் எந்திரிச்சு நான் ஸ்டார்ட் பண்ணி இறை வழிபாடு செய்கிறேன். வார்த்தைகளால் சொல்லவே முடியாதுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணி இது அஞ்சாவது நாள். இதுதான் ஃபுல் வீடியோவாக ஃபுல் ஷூட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அஞ்சு நாளுமே நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக, அதாவது எனக்கே தெரியும் மாற்றம், நான் என்ன வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜி தாங்க, எதுவுமே நெகட்டிவ் கிடையாது. கஷ்டம் இருக்கும் தான், ஒரு சில கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் எழுதப்பட்ட விதி. அதனால் நான் கஷ்டம் வரும்பொழுது துவண்டு போகாமல் இருக்க அடுத்து என்ன, what next அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி நானே மோட்டிவேட் ஆயிடுறேன். அது வந்து நீங்கள் ஃபீல் பண்ணால் தான் தெரியும். நீங்களும் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அடுத்தவங்க சொல்கிறாங்க கஷ்டமாக இருக்குது, கடுப்பாக இருக்குது, கடுப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யாதீங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களால் ஃபாலோ பண்ணவே முடியாது. நீங்களே இஷ்டப்பட்டு பண்ணி பாருங்கள். அதாவது மூன்றைக்கு எழுந்து குளிச்சுட்டு நாலு மணிக்கு பூஜை பண்ணுங்கள். அதுதான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது. அது ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து தேவர்கள் உலா வருவாங்க. இதில் வந்து பூஜை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். அவ்வளோ அற்புதமான இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ஆல்ரெடி பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு, நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க சேனலில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்தது மார்கழி ஒன்றாந்தேதியிலிருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலு மணிக்கு, அதாவது மூணு டு அஞ்சு டைமுக்குள்ளே வந்து எழுந்து குளிச்சுட்டு வாசலில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றுங்க.
அது வந்து நம்ம எந்த விளக்கு வேணால் வைக்கலாம். ஆனால் அகல் விளக்கில் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. அதில் வந்து பஞ்சு திரி வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் வந்து விட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாம். நம்ம சாமி அறையில் தீபம் போட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோட நாமாவளி சொல்லி பத்து நிமிஷம் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம மனசில் இருந்த பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன தேவைன்னு வேண்டி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அந்த நேரத்தில் செய்யும் பொழுது கண்டிப்பாக நடக்குங்க. மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நிலவாசலில் ரெண்டு விளக்கு வைங்க. இது வீட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஒரு வேளை பீரியட்ஸ் ஆகிட்டிங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் வைக்கலாம், கல்யாணமானவங்களாக இருந்தால். இல்லை அப்படின்னா பேரண்ட்ஸ் வைக்க சொல்லுங்கள். பிள்ளைங்க பெருசாக இருந்தாங்கன்னா பிள்ளைங்களை வந்து வைக்க சொல்லுங்கள். தனியாக இருக்கோம், நியூக்ளியர் ஃபேமிலி அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. ஃபைவ் டேஸ் பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு அகைன் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாள் கோயில், எந்த கோயில், துர்க்கை அம்மன் கோயில் எது இருந்தாலுமே நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச தயிர், பால், பன்னீருன்னு சொல்லிட்டு காலையில் ஃபஸ்ட்டு பூஜை செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கு அப்போ வந்து அப்போ வாங்கி கொடுத்து பாருங்கள். நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக செல்வ வளம் வந்து பெருகுங்க. காலையில் நடக்கிற முதல் பூஜையில் கலந்துக்கோங்க. கலந்து இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக செல்வ வளம் பெருகுன்னு நம்பப்படுது. முடிஞ்சால் உங்களால் என்ன வந்து அன்னதானம் பண்ண முடியுமோ, பொங்கல், சுண்டல், பிரிஞ்சி, பிரிஞ்சின்னு சொன்னால் இந்த வெஜிடபிள் ரைஸு, இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, கேசரி, இந்த மாதிரி உங்களுக்கு எது வந்து செய்ய தெரியும், எது வந்து செய்ய முடியுமோ அதை வந்து அன்னதானம் கொடுத்து பாருங்கள். ஏன்னா அந்த காலத்தில் பெரியவங்க வந்து சொல்லியிருக்காங்க, மார்கழி மாதம் அன்னதானம் பண்ணால் பரம்பரைக்கே அன்னக்குறை வராதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் சக்திக்கு என்ன முடியுதோ அதை செய்யுங்க. ரொம்ப கஷ்டப்படாதீங்க. என்ன செய்ய முடியுதோ அதை செய்யுங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளாவது கொடுங்க. மாதம் ஃபுல்லாகவே கொடுக்க முடியலனாலும் கொடுங்க. இல்லை அப்படின்னா என்னால் அஞ்சு நாளில் முடியும், பத்து நாளில் முடியும்னு சொல்லிட்டு நீங்களே கணக்கை வச்சு கொடுங்க. ஒரு சின்ன அமௌண்ட் போட்டு நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் டிஃப்ரென்ஸ் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா கோலம் போடுறது தான். நம்ம வந்து கோலம் போடுறது நைட்டே போட்டுட்டு நம்ம தூங்குவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது நம்மளுக்கு எந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் கிடைக்காது. சின்ன கோலம் போட்டாலும் மூணு புள்ளியில் போட்டாலும் கூட காலையில் எந்திரிச்சு போட்டு பாருங்கள். நானும் வந்து இதை மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணி போயிட்டு தாங்க இருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் நினச்ச உடனே எல்லாம் வந்து செய்யலைங்க. நானுமே ரொம்ப தடங்களுக்கு அப்புறம் தான் இதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு ரீசனால் தடைப்பட்டுட்டு தான் இருந்துச்சு. கடவுளோட முழு நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் இந்த பூஜையை நான் நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து எனக்கு அஞ்சாவது பூஜை. வாழ்க்கையில் இதுவே வெற்றியின் முதற்படின்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி வந்து மூணு மணிக்கே நான் வந்து வெ எந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டேன். வாசல் தெளிக்கும் பொழுது வெறுமனே எனக்கு சாணம் வந்து இங்கே கிடைக்கல, வெறுமனே தெளிக்க வேணாமேன்னு கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து தெளித்தேன். அப்புறம் நான் இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்றனால சங்கு கோலம் தான் போட்டேன். பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள், அதனால் சங்கு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நிலவாசல் வந்து தொடச்சிட்டேன். நம்ம தொடப்பத்தை யூஸ் பண்ணி நிலவாசலை க்ளீன் பண்ணவே கூடாது. நம்ம அதுக்குன்னு ஒரு துணி வச்சுட்டு அதை வந்து நல்லா ஈரம் பண்ணிவிட்டு அதில் தொடச்சி எடுத்துகிட்டு மறுபடியும் மஞ்சள் பூசிட்டு அப்புறம் வந்து நம்ம அதில் அரிசி மாவில் கோலம் போட்டு வச்சிடலாம். உங்களுக்கே தெரியும், பார்த்தாவே தெரியும், நல்லா இருட்டாக இருக்குது. இந்த டைமில் அமைதியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சவுண்டு இல்லாமல் நிசப்தமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே தெய்வீக அறிகுறி இருக்குங்க. நான் வந்து ஹேர் வாஷ் தான் பண்ணியிருக்கேன். நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் பொழுது டெய்லி தலை குளிக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நம்ம வந்து பீரியட்ஸ் ஆகிட்டா அப்படின்னா அஞ்சு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம குளிச்சுட்டு நம்ம விளக்கேற்றலாம். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டாலும் நம்ம தலை குளிச்சுட்டு நம்ம விளக்கேற்றலாம். திருமணமான பெண்கள் வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னாலும் குளிச்சுட்டு தான் நீங்கள் விளக்கேற்றணும். இந்த மூணு டிப்ஸ் தான் எனக்கு தெரியும். இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கூட எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது எல்லாமே கைமண் அளவு தாங்க. கல்லாதது உலகளவு இருக்குது. எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போம். வாழ்க்கையில் நம்ம இருக்க வரைக்கும் நம்ம கற்றுட்டு தான் இருப்போம். அதனால் எனக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வந்துட்டு நான் பூவெல்லாம் மாற்றிடுறேங்க. நேற்று வச்ச பூவெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு புது பூ வந்து மாற்றிட போகிறேன். விளக்குக்கு க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா நான் திங்களும் வியாழக்கிழமையும் தான் நான் க்ளீன் பண்ணுவேன். வாரத்தில் ரெண்டு நாள் வந்து க்ளீன் பண்ணுவேன். அமாவாசை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு மொதல் நாள் வந்து க்ளீன் பண்ணுவேன். நான் எப்பயுமே சபீனாவும் லெமனும் ஆட் பண்ணி தாங்க க்ளீன் பண்ணுவேன். இப்போ பூவெல்லாம் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாவே உங்களை நீங்கள் அழகாக தயார்படுத்திக்கோங்க. எப்பயும் வந்து கொண்டை போட்டுக்கிட்டே நம்ம வந்து சாமி கும்பிட வேண்டாம். நம்மளை வந்து மங்களகரமாக தலையை வந்து லைட்டாக சீவிட்டு பூ வச்சுட்டு நம்ம குங்குமம் வச்சு பொட்டு வச்சு அதுக்கப்புறம் நம்ம பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கே வந்துட்டு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். பூ மட்டும் டெய்லி மாற்றிருங்க. அடுத்தது நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது நிலவாசல்ல இருந்து தான் விளக்கு ஏற்றணும். நம்ம லக்ஷ்மியை வெளியிருந்து தான் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு வரணும். உள்ளே விளக்கு ஏற்றிட்டு வெளியே விளக்கு ஏற்றாதீங்க. அது வந்து தெய்வத்தை வெளியே கொண்டு போய் விடுற மாதிரி ஆயிரும். இது வந்து எனக்கு பெரியவங்க சொல்லி நான் அதை வந்து நம்பி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது அஞ்சு தனியாக வந்து அகல் விளக்கு தீபம் ஏற்றுவாங்க. எதுக்கு அப்படின்னா பஞ்சபூதங்கள் ஐம்பூதங்களையும் வந்து வழிபட்டு மனசார நினச்சி நன்றி சொல்லி வழிபடுறேன்.
இந்த அஞ்சு விளக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் நிலவாசல் கிட்ட வாசலுக்கு வெளியேவும் நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். நான் உள்ளே தான் வச்சு அங்கே உட்காந்து தான் நான் வந்து நாமாவளி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எப்பவுமே விநாயகர் அகவல் தாங்க ஃபஸ்ட்டு சொல்லுவேன். இது வந்து காலேஜ்லேயே வந்துட்டு நிறைய புக்ஸ் வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து அந்த புக்கில் எங்களுக்கு விநாயகர் அகவல் இருக்கும், சரஸ்வதி நாமம் இருக்கும், நிறைய வந்து பாட்டு வந்து இருக்கும். அதில் தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். விநாயகர் அகவலுக்கு அப்புறமா சிவபுராணம் படிச்சுட்டு இன்னைக்கு இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்றனால ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாளை நினச்சி நூற்றி எட்டு நாமவழி போற்றி போற்றின்னு சொல்லி பூஜையை வந்து முடிச்சிட்டேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெளியே வந்து ஆராத்தி காட்டிட்டு தீபம் காட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டேன். நம்ம நெய்வேத்தியமாக எது வேணால் வைக்கலாங்க. பாலில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் சேர்த்து வைக்கலாம், வாழைப்பழம் வெத்தலை பாக்கு, நம்மளால் முடிஞ்சது எது வேணால் வைக்கலாம். நான் இன்றைக்கி திராட்சை பழம் வச்சுருக்கேன். ஆப்பிள், மாதுளம்பழம், பழ வகைகள் எல்லாமே நம்ம வந்து வைக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அது வந்து வைக்கலாம். சுண்டல் வைப்பேன் ஒரு நாள், ஒரு நாள் சர்க்கரை பொங்கல், இல்லை அப்படின்னா ஒரு நாள் கேசரி, ஸ்வீட் ஏதாவது செஞ்சு வைப்பேன், பாயாசம், இந்த மாதிரியெல்லாம் செய்யலாங்க. இல்லை அப்படின்னா கூட வீட்டில் இருக்க கற்கண்டு கூட வச்சு சாமி கும்பிட்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சன் டிவியில் வந்துட்டு அஞ்சு டு ஆறு வந்து நம்மளுக்கு ஆலய வழிபாடு வந்து போட்டிருப்பாங்க. அதில் தான் நான் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியோட வழிபாடு வந்து பார்த்துட்ருக்கேன். பூஜை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் எனக்கு முழுசாக கோயிலில் சாமி கும்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆச்சு. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் நல்லதை நினச்சி கடவுள்கிட்ட வழிபாடு செய்யும் பொழுது தேவையான செல்வம், உடல் ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும்னு நம்பப்படுதுங்க. அற்புதமான நேரம் இந்த மூணு டு ஆறு. புனிதமான சக்தியெல்லாம் உலா வர்றனால தான் கடைப்பிடிச்சிட்ருக்காங்க. நீங்கள் நினச்சி என்ன வேண்டுனாலும் அது நடக்குன்னு நம்ம வந்து பெரியவங்கனால நம்பப்படுது. நம்ம நல்ல விஷயத்த வேணும்னா கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கையோடு வேண்டணும் அப்படின்னா அது நிச்சயமாக நடக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கக்கூடாது. தூங்குனீங்க அப்படின்னா இதனோட பலனே கிடைக்காம போயிடும். அதனால் அடுத்தடுத்து ரொட்டீன் வந்து நீங்கள் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா உங்களுக்காக எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் உங்களுக்காக செல்ஃப்காக ஏதாவது மோட்டிவேஷனாக ஏதாவது பண்ணுங்கள். உங்களை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். நான் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெளியே உட்காந்து நம்ம அந்த என்விரான்மெண்ட் இருக்கும் இல்லையா, அது வந்து தனியாக நின்று அங்கே நின்னாவே ஒரு தனி வைபே கிடைக்குங்க. அது நீங்கள் நின்று ஒரு தடவை பாருங்கள், நல்லா ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நான் கிச்சனுக்கு வந்து நான் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து டீ போட்டுக்க போகிறேன். சாமியெல்லாம் திருப்தியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. டீ போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக எதாக இருந்தாலும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாரும் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியத்தோடையும் தேவையான செல்வ வளமும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.